Nagapattinam நகராட்சிக்கு உட்பட்ட டாடா நகர் மீனவ கிராமத்தில் செயல்பட்டு வரும் நகராட்சி தொடக்கப்பள்ளி நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி டாடா நகர் தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி மேலாண்மை குழுவிடம் ஆணையினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, எழுதுபொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து திருமருகல் சுற்றுப்புற பகுதிகளில் பல்வேறு புதிய பள்ளி கட்டிடங்கள், வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், MP Selvarasu, MLA Aloor Shanavas, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நீ கடைசியா கொடுத்துக்கோங்க. உட்காரு. சரி, இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல. யாரெல்லாம் டாக்டர் ஆக போறீங்க? சரிங்கப்பா. யாரெல்லாம் கலெக்டர் ஆக போறீங்க? யாரெல்லாம் போலீஸ் ஆக போறீங்க? யாரெல்லாம் இன்ஜினியர் ஆக போறீங்க? அதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா படிங்க எல்லாம். All the best, all the best. வரப்பா, வரேன். Welcome, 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 welcome.
பாப்பா அங்க பாருமா. பசங்க போறது வழி விடுங்க.
நல்லா படிக்கணும்.
மாநில அளவில் கலெக்டரால் பரிசு வழங்கி வருகிறார்கள். அவர்களையும்.
பாப்பா பாப்பா.
வாங்கினா பின்னாடி வாப்பா.
பின்னாடி போங்க, வாங்க, நீங்க பின்னாடி உட்காருங்க. பின்னாடி உட்காருங்க.